கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நாலு டி மற்றும் லியோ கிளப் ஆகியோர் இணைந்து போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி. கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு போதை பழக்கத்தினால் ஏற்படும் சமுதாயம் கலாச்சார சீரழிவுகள் குறித்த பதாகைகள் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். பெருகி வரும் போதைப் பொருள் பயன்பாட்டை தடுக்கும் விதமாக மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் போதை பழக்கத்தினால் ஏற்படும் சமுதாயம் கலாச்சார சீரழிவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக லயன்ஸ் கிளப் முன்னூற்றி இருபத்தி நாலு டி மற்றும் லியோ முன்னூற்றி இருபத்தி நாலு டி மாவட்டம் ஆகியோர் இணைந்து கோவை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக லயன்ஸ் கிளப் முன்னூற்றி இருபத்தி நாலு டி மாவட்ட ஆளுநர் சண்முக சுந்தரம் மற்றும் ராபர்ட் மணி ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய ஆய்வாளர் அர்ஜுன் குமார் மற்றும் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் பொன்னுச்சாமி, மாற்றம் மறுவாழ்வு மையத்தின் இயக்குனர் காளிதாஸ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரணி துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் திருட்டு, கொள்ளை, அடிதடி, கொலை, பாலியல் தொந்தரவுகளில் மட்டுமின்றி தீவிரவாத செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவோர்களுக்கு மட்டுமின்றி அவர்களது குடும்பமும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. சமுதாயம் கலாச்சார சீரழிவுகளுக்கும் போதை பழக்கம் காரணமாகிறது. அரசின் வழிகாட்டுதல் படி போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க காவல்துறை முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. போதைப் பொருட்கள் இல்லா சமுதாயத்தை உருவாக்க மாணவ மாணவிகள் முன்வர வேண்டும் என பேசினர்.
என்னுடைய பெயர் பொன்னுசாமி, இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியினுடைய முதல்வர். இன்று உலகம் முழுவதும் போதை ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்கு எங்களுடைய கல்லூரியிலையும் நீங்கள் லயன்ஸ் கிளப்புடைய துணையுடன் இங்கே ரேலி வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரேலி மூலியமாக எங்களுடைய மாணவர்களை இதில் ஈடுபடுத்தி இவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருக்களிலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் வரை எங்களுடைய மாணவர்கள் வந்து இந்த ரேலியை நடத்திருக்காங்க. இது வந்து பொதுமக்களுக்கும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், இந்த போதையினுடைய வீரியத்தை வந்து தெரிவிக்கணும், இதனுடைய தீங்கை வந்து தெரிவிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு ரேலி வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வார் சண்டை இருக்கு இல்லையா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும்.